இதோ கனமழை வெள்ளம் பாடுகிறது. ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. பெருவெள்ளமாய் நான் ஓடி கடல் தொட வழியில்லையே நான் என்ன செய்திட. ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை அழிவதேன், வழிபாதை முழுவதும் என்னை தடுத்ததேன். பெருவெள்ளம் பாய்ந்திடும் வழி தடுத்தாய், அறிவற்ற செயலினால் அனுபவித்தாய். என் ஏரிகள் குளங்களை நிரப்பி பிளாட்டு போட்ட உனக்கு இதுதானே தண்டனை. ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. நெல்லையில் புதியதாய் பேருந்து நிலையமா, தொல்லைகள் இருந்ததால் பேரிடர் நிலவுதா. தாமிரபரணியின் கால் தடத்தை தடுத்ததன் விளைவுதான் ஊருக்குள் நுழைகிறேன். என் வழிகளை தடுத்தது என்பது நீங்கள் செய்த குற்றம், அதனால் வந்த கஷ்டம். ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. தூத்துக்குடியிலே ஆறுகள் இல்லையே, நான் போக வழிகளை நீங்களும் செய்யலே. இருக்கிற பாலங்கள் பழசென்பதால் ஒதுக்கிய பணங்களை அதற்கென செய்யணும். காயல் பட்டணம் கனமழை இந்த ஒரு நாள் மட்டும் தாங்க, இதுக்கே திணறி போனதும் ஏங்க.
ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. பெருவெள்ளமாய் நான் ஓடி கடல் தொட வழியில்லையே நான் என்ன செய்திட. ஓ மனிதனே கனமழை எனது கோபம் கண்டு திருந்து, பழி வாங்குவேன் இருந்து வழிபாதைதான் மருந்து. நன்றி.